Hi friends, Sali Cooking அன்பு வணக்கம். இன்றைக்கு நான் என்ன செய்து காட்ட போறேன்னா சிக்கன் நூடுல்ஸ் தான் செய்து காட்ட போறேன். நல்ல ஒரு டேஸ்டான நூடுல்ஸ். வாங்க அதுக்கு என்ன எடுத்திருக்கிறேன்னு சொல்றேன். நூடுல்ஸ் எடுத்து அவிச்சு வச்சிருக்கிறேன். நான் பெரிய நூடுல்ஸ் தான் எடுத்து அவிச்சு வச்சிருக்கிறேன். மற்ற உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சிருக்கிறேன், கத்தரிக்காய், மற்ற சிக்கனை பொரிச்சு வெட்டி வச்சிருக்கிறேன், சின்ன சின்ன பீஸா வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது வெங்காயம் எடுத்து பொரிச்சு வச்சிருக்கிறேன், கேரட் கேரட்டையும் பொரிச்சு வச்சிருக்கிறேன். மற்றது குடமிளகாய் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன், அதை ஒன்றும் பொரிக்கல. மற்றது இஞ்சி உள்ளியும் வெட்டி வச்சிருக்கேன், சின்ன சின்ன பீஸா வெட்டி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை, மற்ற ஆறு முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். மற்ற சிக்கன் சொசைட் எடுத்து பொரிச்சு வச்சிருக்கேன், சின்ன சின்ன வெட்டி போட்டு சொசைட் பொரிச்சு வச்சிருக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து பொரிச்சு வச்சிருக்கிறேன். மற்றது கட்டைத்தூள் எடுத்திருக்கிறேன், மிளகுத்தூள் எடுத்திருக்கிறேன், சோயா சோஸ் எடுத்திருக்கிறேன், கரம் மசாலா எடுத்திருக்கிறேன், மஞ்சத்தூள் எடுத்திருக்கிறேன், தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கிறேன். இவ்வளோ தான் எடுத்திருக்கிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். எல்லாருக்கும் தெரியும் நூடுல்ஸ், ஆனால் நான் செய்கிற முறைக்கு உங்களுக்கு செய்து காட்டுறேன். சட்டி காஞ்சிட்டு இதுக்குள்ள ஒரு மூன்று கரண்டி எண்ணெய். நான் ஒரு ஆறு பேருக்கு ஏற்ற மாதிரி தான் செய்ய போறேன். அதால தான் இந்த பெரிய சட்டி வச்சிருக்கிறேன். ஹீட்டாகட்டும் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிட்டு இதுக்குள்ள வெட்டி வச்சிருக்கிற உள்ளியையும் இஞ்சியையும் போடுறேன். நான் சின்ன சின்ன பீஸாக தான் போட்டு இடிக்கல, பீஸா வெட்டி வச்சிருக்கிறேன். நூடுல்ஸுக்கு இப்படி போட்டால் தான் நல்லா இருக்கும். போட்டு அந்த பச்சை வாசம் போக மட்டும் வதக்கணும். இப்போ இதோட கருவேப்பிலை, உங்களோட ரம்பையில இருந்தாலும் போட்டுக்கொள்ளலாம். நான் கருவேப்பிலை தான் போடுறேன். இப்போ இதை ஒருக்கா வதக்கி விட்டுட்டு இதோட வெட்டி வச்சிருக்கிற குடமிளகா ரெண்டையும் போடுவேன். க்ரீன் கலர் இருந்தாலும் நீங்கள் அதையும் போட்டுக்கொள்ளலாம். என்னோட இப்போ மஞ்சளும் சிவப்பும் இருந்தபடியே நான் இது ரெண்டையும் போடுறேன். போட்டு ஒருக்கா வதங்க விடுவேன். இது கணக்க வதங்க விட தேவையில்லை, கன நேரம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வதங்க விட்டீங்கன்னா காணும். நான் மற்றெல்லாம் பொரிச்சுத்தான் வச்சிருக்கிறேன்.
இந்த குடமிளகா உங்கள்கிட்ட இருந்தா போடுங்க, இது போடணுமென்ற அவசியம் இல்லை. ஆனால் போட்டால் நல்லா இருக்கும். நூடுல்ஸுக்கு போடைக்க கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். அதால தான் நான் போட்டேன்னா, இல்லாட்டி விடலாம். இதோட கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். போட்டிருக்க வதங்க விடுவோம். வதங்கட்ட ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ ஓரளவுக்கு வதங்கிட்டு இதாகலும் வதங்க தேவையில்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா காணும். இதோட ஆறு முட்டை எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கேற்ற மாதிரி ஆறு முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். அதை உடைச்சி வச்சுக்கிறேன். அதையும் இதோட சேர்க்கிறேன். சேர்த்து இருக்கா கிளறி விடுவேன். வடிவா கட்டிகள் ஒன்றும் இல்லாமல் வடிவா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். வடிவா இருக்கா கறியெல்லாம் வலிச்சு இப்போ எடுத்து வச்சிருக்கிற மசாலாக்கள் போடலாம், சேர்க்கலாம். சேர்த்தா அப்புறம் தான் கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போன அப்புறம் தான் மிச்சம் இது பண்ண போறேன். ஏனெண்டா எல்லாம் பொரிச்சு வச்சிருக்கிறபடியா திருப்பி இதோட சேர்த்து வதக்க தேவையில்லை. நீங்க பொரிக்காட்டி போட்டு வதக்கலாம். நான் சிக்கனை பொரிச்சு போட்டு தான் போடணும். உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்க போட்டுக்கொள்ளுங்க. நான் ரெண்டு கரண்டி கட்டத்தூள் எடுத்திருக்கிறேன். இதோட ஒரு அரை கரண்டி மஞ்சள் தூள், இதோட மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், மற்ற தூளும் போடலாம் உங்களோட விருப்பம். நான் ஒன்றரை கரண்டி கிட்ட போடுறேன். சேர்ந்து போட இயலாது, இந்த பச்சை மணம் மணக்க வேண்டதுக்காண்டி போட இயலாது. இப்பவே நான் இதோட சேர்க்கிறேன். உங்களுக்கு உரைப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம்.
இதோட கரம் மசாலாவையும் சேர்க்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு கரண்டி போடுறேன். போட்டு வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வித்தியாசம் வித்தியாசமாக செய்வினம். நான் இப்போ நான் செய்கிற முறைப்படி தான் நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்க. இப்படி உங்களோட என்ன மரக்கறி இருக்கோ எல்லாம் போடலாம். இவ்வளோ இருக்கணுமெண்டு இல்லை. ரெண்டு நிமிஷம் விடுவோம் இருக்கா. இதை இந்த பச்சை வாசம் போகட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிட்டு இப்போ பொரிச்சு வச்சுக்கிற கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்க்கலாம். கத்தரிக்காய் நான் கொஞ்சம் நீட்டு நீட்டாக தான் வெட்டி வச்சிருக்கிறேன். அதால் நல்லா இருக்கும். இப்படி நீட்டு நீட்டாக வெட்டி போட்டீங்களா அது சின்ன சின்ன பீஸாக வெட்டி போடுறத விட இப்படி நீட்டு நீட்டாக வெட்டி போட்டால் நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் உருளைக்கிழங்கும் வெட்டி வச்சிருக்கிறேன். வெங்காயத்தை கடைசியாக சேர்க்க போகிறேன். இப்போ சிக்கன் பொரிச்சு போட்டு வெட்டி வச்சிருக்கிறேன். அடுத்தது சொசைட்டையும் இதோட போடுறேன். போட்டிருக்கா வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவேன். வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்கு நல்லா வதங்கணுமெண்டு இல்லை, எல்லாம் பொரிச்சு போட்டபடியாக ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி இருக்கா விட்டுட்டு இந்த வெங்காயம் பச்சை மிளகாயை சேர்க்கலாம். ஓகே, ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு இப்போ இருக்கா வடிவாக கிளறி விடுவேன். இதோட பொரிச்சு வச்சிருக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்ப்பேன். நீங்கள் வெங்காயம் பச்சை மிளகா பொரிக்காமையும் சேர்க்கலாம் முதல் இது வதக்க. ஆனால் பொரிச்சு போட்டிங்கன்னா நல்ல டேஸ்டாக இருக்கும். போட்டிருக்கா கிளறி விடுவேன்.
வடிவாக இருக்க கிளறிட்டு என்ன இருக்கா இதோட ஒரு ஒரு கரண்டி சோயா சோஸ் விட போகிறேன். எனக்கு தேவையில்லை, ஒரு கரண்டி அளவு விட்டுட்டு ஒருக்கா கிளறி விடுவேன். தக்காளி சோஸ் எல்லாம் விடலாம், உங்களுக்கு சில்லி சோஸ் இருந்தால் விடலாம். ஆனால் நாங்கள் மிளகாய் இது தனி மிளகாத்தூள் கட்டத்தூள் போட்டபடியாக விட தேவையில்லை. சோயா சோஸ் மட்டும் விட்டால் காணும். வேறு டேஸ்ட்டுக்கு கொண்டு வந்துடும் நாங்கள் தக்காளி சோஸ் இதில் விடைக்க. ஓகே, இப்போ இதோட நூ அவிச்சு வச்சுக்கிற நூடுல்ஸ் சேர்க்கலாம். நல்லா அவிச்சு தான் வச்சிருக்கிறேன். அப்போ இதோட சேர்ப்பேன். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக முதல் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ரெண்டு மற்றதை சேர்ப்பேன். ஒரடியாக போட்டிங்கன்னா செவடியாக சேர்ப்படாது. அதால் கொஞ்சமாக போட்டுட்டு முதல் மிக்ஸ் பண்ணிட்டு அடியால் வடிவாக எடுத்து நிறைய மரக்கறிகள் வெட்டி போட்டபடியாக பொரித்து போட்டபடியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கடவுளியை வேண்டி சாப்பிட்றத விட வீட்டிலேயே நாங்கள் இருக்கிற மரக்கறியை வச்சே செய்து கொள்ளலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே மாதிரி மற்ற நூடுல்ஸையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுது. எல்லாம் வடிவாக அடியால் எல்லாம் சேரக்கூடிய மாதிரி அடுப்பை சிம்மிலேயே வச்சுட்டு கிளறுங்க. அப்போ தான் இந்த அடி பிடிக்காமல் எரியாமல் இருக்கும்.
நல்ல வாசம் வருது. இதோட மிளகுத்தூள், உப்பு கண்ணாடி அதுவும் சேர்க்கணும். மிளகுத்தூள் ஒரு அரைக்கரண்டி அளவு காணும் போட்டு வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அடியால் எடுத்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அடியில் இருக்கிற எல்லாம் வடிவாக மிக்ஸ் பண்ணி வரும். இது பிளெயினாகவும் சாப்பிடலாம், இல்லாட்டி உங்களோட சிக்கன் கறியோ இல்லை மட்டன் கறி இருந்தாலும் நல்லா டேஸ்டாக இருக்கும் கறியோட சாப்பிடக்கையும். இப்போ இருக்கா உப்பு இருக்கா பார்ப்போம். உப்பு இருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். காணுமோ காணாது, உப்பு காணாது. மற்ற எல்லாமே ஓகே, உரப்புலேருந்து எல்லாம் காணும். உப்பு மட்டும் போட்டால் காணும். ஓகே, போட்டுக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, வடிவா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அடியால் வடிவா எல்லாம் எடுத்து வடிவா மிக்ஸ் பண்ணியாச்சுது. உப்பு இருக்கா திருப்பி இருக்கா பார்ப்போம். உப்பு இருக்கா, நல்ல வாசம் வருது. உப்பெல்லாம் காணும். உப்பெல்லாம் நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். இனி இறக்கலாம். அடுப்பு ஒருக்கா நிப்பாட்டிட்டு ஒருக்கா அதை ஒரு ஒரு நிமிஷம் மூடி வைக்க போவேன். அடுப்பை நிப்பாட்டுவோம். ஒரு நிமிஷம் வடிவா இருக்கா மூடி விடுவோம். அந்த வெக்கையில ஒருக்கா கொஞ்ச நேரம் இருக்கிறதுக்காண்டி ஒரு நிமிஷம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிட்டு இப்போ துறக்கலாம். திறந்து இருக்கா கிளறிட்டு ரெடி சாப்பிட வலிக்கிறலாம். ஒரு சுவையான நூடுல்ஸ் ரெடி.
மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதோட மட்டன் குழம்போ இல்லை சிக்கன் கறியோ வச்சு சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்கும். அது தேவையும் இல்லை, நாங்கள் எல்லாம் பொரிச்சு போட்டபடியாக தேவையும் இல்லை. ஆனால் நாங்கள் வச்சு சாப்பிடக்க நல்லா இருக்கும் என்ன. ஓகே, எனக்கு இறக்கலாம் இதை. ஒரு சுவையான சிக்கன் நூடுல்ஸ் ரெடி. எல்லாமே பொரிச்சு போட்டுருக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நூடுல்ஸ் பிடிக்காதாக்கள் கூட இருக்க மாட்டாங்களா, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் என்னென்ன பொரிச்சு போட்டிருக்கிறேன், carrot, sausage, chicken sausage, chicken, கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் பொரிச்சு போட்டு பிரட்டி இருக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட மட்டன் கறியோ சிக்கன் கறியோ வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிளெயினாக சாப்பிட்டாலும் ஓகே, நாங்கள் உரைப்போல் எல்லாம் போட்டு பிரட்டி இருக்கிறபடியாக பிளெயினாகவும் சாப்பிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. பார்க்கவே இப்போவே வாய் ஊறுது, சாப்பிடணும் போல், அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். முட்டையெல்லாம் போட்டபடியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. வா, சூப்பராக இருக்குது. இந்த கடவுளியை வேண்டி சாப்பிட்றத விட நான் வீட்டில் செய்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பார்த்து பார்த்து நான் செய்வேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நல்லா இருக்குது, இப்போவே சாப்பிடணும் போல இருக்குது. நான் சாப்பிட போகிறேன். இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.